It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் சீசன் ஒன்லேருந்து பிக் பாஸ் சீசன் செவன் வரையுமே வந்து அந்த பிக் பாஸை பார்க்குறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது கண்டிப்பாக ஹோஸ்ட்டை சொல்லலாம், kamal சார். இப்போது அந்த kamal சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாக்கிங்காக யாருமே எதிர்பார்க்காத ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது எல்லாருக்குமே வந்து அந்த ஷோவை அவருக்காக பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ் ஒன்லேருந்து இப்போ வரையுமே வந்து kamal சார் தான் வந்து ஹோஸ்ட்டு. இப்போ அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் எக்ஸாக்டாக அப்படியே வந்து படித்து காட்டிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு அறிக்கை தான் வந்து அவர் விட்டுருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து, நான் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஒரு கனத்தை இதயத்தோடு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின ஒரு ஜேர்னி வந்து இப்போது அந்த ஒரு ஜேர்னிலேருந்து ஒரு சின்ன நான் பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா வந்து நிறைய சினிமா கமிட்மெண்ட்ஸ் ஆல்ரெடி மூவிஸ் வந்து நிறைய போயிட்டுருக்கு. ஸோ அந்த கமிட்மெண்ட்ஸ்னால இப்போது அப்கமிங் வர season Bigg Boss season Tamil eight வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஹோஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த ஷோ மூலமாக உங்கள் எல்லார் வீட்டையும் வந்து நான் ரீச் பண்ணது வந்து எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் நீங்கள் காட்டின அந்த ஒரு லவ் அஃபெக்ஷன் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் சப்போர்ட் பண்ணுற விதம் எல்லாமே வந்து பார்க்கும்போது இது வந்து ஏன் ஒரு பெஸ்ட் ஒரு ரியாலிட்டி ஷோ இன் டெலிவிஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுது பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்தியா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக வந்து நான் ஹோஸ்ட்டாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் ரொம்ப என்னோடய லேர்னிங்ஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்பயுமே வந்து லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்பயுமே வந்து நான் ஷேர் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவேன். ஸோ அதை தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் thank பண்ணி அவர் வந்து சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக வந்து விஜய் டிவிக்கு வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அப்கமிங் சீசனும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து kamal சார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுலேருந்து ஓவராலாக அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, பிக் பாஸ் எயிட் வந்து அவர் ஹோஸ்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ பிக் பாஸ் எயிட் மட்டும்தான் ஹோஸ்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் சினிமா கமிட்மெண்ட்ஸ் ஆல்ரெடி வந்து கால் ஷீட் வந்து நிறைய படங்கள் கொடுத்துருப்பாரு. ஸோ அதனால் அவர் வந்து இங்கே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இந்த ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அப்கமிங் சீசனில் kamal சாரை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போது அடுத்த கேள்வி, யார் அடுத்த ஹோஸ்ட் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பிக் பாஸ் வந்து இது வரைக்கும் யாரெல்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் சொல்லலாம். ஒன்று kamal சார், அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் வந்து ரம்யகிருஷ்ணன் மேம் வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம எஸ்டிஆர் வந்து வந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து மூணு பேர் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் வந்து எஸ்டிஆர் கூட்டிகிட்டு வருவாங்களா, இல்லைனா இன்னொரு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் மற்றவங்கள அப்ரோச் பண்ணுவாங்களா? எக்ஸாம்பிளுக்கு சரத்குமார் இருக்கார், சூர்யா இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் வந்து ஆல்ரெடி ஷோ ஹோஸ்ட் பண்ண அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் அவங்கள அப்ரோச் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ யார் நியூ ஹோஸ்ட்டாக இருக்கும் அண்ட் kamal சார் போகிறத பற்றி, இந்த சீசனில் kamal சார் இல்லாததை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி Bigg Boss season seven sorry Bigg Boss eight updates எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.